வணக்கம், நான் திருமாறன்ஜி பேசுகிறேன். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாரம்மன் திருக்கோயிலில் வருகின்ற 7ஆம் தேதி பெரிய தேரோட்டமானது நடக்க இருக்கிறது. இந்த 1968இலிருந்து அந்த பகுதியில் ஒரு நடைமுறை இருக்கிறது. தேர் சுற்றி வருகின்ற பொழுது மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், சித்தருக்கெல்லாம் சித்தராக, ஞானிக்கெல்லாம் ஞானியாக, யோகிக்கெல்லாம் யோகியாக இருக்கக்கூடிய சித்தருக்கு, சித்தர் என்ற முறையிலே பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அந்த கோயில் நிர்வாகம் சார்பாக மாலை அணிவிப்பது வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது 1968இலிருந்து. ஆனால் தற்போது உள்ள ஈஓ லட்சுமணன் என்பவர் இதை முற்றிலும் எதிர்த்து நான் அந்த சிலைக்கு மாலை போட அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லி வருகிறார். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஆன்மீகத்தில் அரசியல் கலக்கக்கூடாது என்பது எங்களுடைய சித்தம், கொள்கையாக கொண்டிருக்கிறோம். ஆனால் லட்சுமணன் அவர்கள் இது போன்ற காரியத்தில் ஈடுபட்டால் அங்கே அரசியல் வரும் என்பதை அவருக்கு எச்சரிக்கையாக எடுத்துரைத்து 1968இலிருந்து இருக்கக்கூடிய நடைமுறையை இந்த முறையும் கடைபிடிக்க வேண்டும். தேர் திருவிழா அமைதியாக நடைபெற வேண்டும் என்பதுதான் எல்லோருக்கும் திண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தேர் திருவிழாவை கெடுக்க வேண்டும், குலைக்க வேண்டும் என்பதற்காக ஈஓ லட்சுமணன், அங்கே இருக்கக்கூடிய அறங்காவல்துறையினுடைய அதிகாரியாக இருக்கக்கூடிய ஈஓ லட்சுமணன் செயல்படுகிறார். அவர் மீது இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று சொன்னால் இது பல்வேறு அசம்பாவிதத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். தொடர்ந்து இந்து மத தாக்குதல் இந்த அரசாங்கத்தில் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதன் ஒன்றின் வெளிப்பாடு தான் இந்த தேசத்திற்காக பாடுபட்ட தேசிய தலைவர்களை அவமானம் செய்யும் விதமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறதா என்று தெரியவில்லை. இந்த ஈஓ போன்ற அரசு அதிகாரிகளை வைத்து ஒரு தேசிய தலைவரை அவமானப்படுத்துவதை எங்களை போன்ற தேசபக்தர்கள் பார்த்து கொண்டு பொறுமையாக இருக்க மாட்டோம். ஆன்மீகத்தில் அரசியல் இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள் நாங்கள். எங்களை அரசியலை ஆக்கவிடக்கூடாது அறநிலைத்துறை என்பதை நாங்கள் உங்கள் வாயிலாக எடுத்து, என் சமூகத்தின் வாயிலாக மட்டுமல்ல தேச பக்தர்களின் வாயிலாக எடுத்து சொல்லுகின்றோம். உடனடியாக அந்த ஈஓ லட்சுமணன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். எப்பயும் போல இந்த முறையும் மேற்கு கோபுரம் வாசலில் வருகின்ற பொழுது அங்கே தேவர் சிலைக்கு மாலை அணிவிப்பும் சடங்கை நிறுத்தக்கூடாது என்பதை தமிழ்நாடு அரசுக்கும் அங்குள்ள காவல்துறைக்கும் அறநிலைத்துறைக்கும் நாங்கள் கோரிக்கையாகவும் எடுத்து வைக்கின்றோம். இதை அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு இதற்கு ஒரு உரிய தீர்வு காண வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றோம். நன்றி.